வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்களை அழைத்து சென்ற வெளிநாட்டு முகவர்கள் அவர்களை ஏமாற்றி ரஷ்ய நாட்டு எல்லைப்படியில் சேர்த்துள்ளதாக அவர்களின் உறவினர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது வெளிநாடு செல்றன்னு சொல்லி அதாவது எங்கட கரவெட்டியில எங்கட ஊர்ல ஒரு சொந்தக்கார அண்ணா அவராவது அவர் வந்து இருக்கிறார் அவர் அவருடைய தனபால சிங்கம் ரத்தினிங்கம் அவர் மெல்ஜிய அவர் தான் எங்களோட கதைச்சி இப்படி தான் மெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன் இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர் தான் மெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர் அப்ப தம்பி இருபத்தி தேதி ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நம்ம நம்மட்டு வந்தோம்னா தம்பி ரைசியாக போயிட்டார் அடுத்ததான் ஃப்ரன்சியாக இறங்கிட்டார் ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார் இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி அந்த ரூமில் ஒரு கிழமையா நின்றவர் அதுக்கு பிறகு சேர்ந்து ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போடுறதுக்கு முதல் தம்பிய அங்க ரைசி ஐயாப்போட்டில் ஒரு ஆமி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லி இருக்கான் அப்போ ஆமி குமாண்டர்னா தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும் அப்போ அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார் நீ பயப்பட தேவையில்லை அவரோட போவோம் அவரை கூட்டி கொண்டு வந்து தான் எங்கள்ட்ட சரி வேறேன்னு சொல்லி இப்போ சரி என்று சொல்லி பிள்ளை மோம் என்று சொல்லி ஒரு கிழமையா அங்கே ரூம்ல நிற்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாமில் விட்டுருக்கிறோம் அதைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது அங்கத்தே மொழி ரஷ்யா மொழியும் தெரியாது பிள்ளைக்கு அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சது அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்குற ஆஹ் அப்பைகளை தான் சொன்னவர் மூன்று தம்பியாக்கள் அக்கள் நிக்க மூண்டா ஒரு அண்ணாவும் ஒரு தம்பி நிக்கிறோம் யாழ்ப்பாணத்தாக்கள் அம்மா இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கால் பண்ணி அவைக்கு எங்கட் எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதை காப்ப அவர் சொன்னவரா நீ பிரச்சனை இல்ல பயம் இல்ல நீ பயிற்சி எடு பயிற்சி எடுத்தாதான் நீ ஐசி தருவாங்க அந்த ஐசியோட தான் உடந்தின்னுட்டு தருவாங்க சொல்லி சொன்னவர் அப்ப புள்ள சரி என்று சொல்லி இவங்க சொல்ல அப்ப நானும் கேட்க அத சொல்லிக்கிறோம் பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பயிற்சிக்கு போயிருக்கு அப்போ பயிற்சி எடுத்துக்க மாணுதலுக்கு சொல்லணும் அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு குடுகள் எல்லாத்தையும் இவ்வளே நீங்க தந்திருக்கீங்க தூக்கி கொண்டு போய் எவ்ளோ நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்ன புள்ள சொல்லி சொல்லி அழுதவர் அப்ப நான் அம்மா இப்படி வந்துட்டேன் கஷ்டப்பட்டு போத்தேங்க எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம் எனக்கு ஒரே ஒரு மகன் தான் ஆஹ் கஸ்டண்டும் இல்லை அவர்தான் என்ன வச்சு பார்த்தது எங்கட பொருளாதார சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர் வெளிநாடு போறதுக்குன்னு சொல்லி போனவன் உங்களுக்கு ஒரு உதவியும் இல்ல அப்ப அவருக்கு வந்து வெளிப்பு வாரது அப்ப போன இடத்துல தான் இப்படி பயிற்சி எடுத்து முடிய சேர்ந்தாங்க அளவு பயிற்சி எடுத்து முடிய சொல்லிக்கணும் அவங்கள இன்றைக்கு கொண்டு வந்து உங்களோட கையில தருவினமான்னு சொன்னா அப்புறம் பிள்ளைகளை ஏத்தி கொண்டு போயிருக்கணும் ஏத்தி கொண்டு போன கையோட புள்ளில கொண்டு அங்க ஒரு விட்டு விட்டுருக்கணும் அப்ப அந்த கேம்புல விடைக்கு இந்த புள்ள கடைசி ஒரு மூன்று போய் சேஃப் போட்டு தவிர அம்மா உங்கள்

പിന്നെ മാറ്റി പോട്ടെ ഒരു അത് പിറകെ പന്ത്രണ്ട് നാലായിട്ട് രണ്ട് വരയ്ക്കും എന്റെ പിള്ള എങ്കൂറ് തുടരും ഇല്ല നാനും എങ്ങോട്ടും പോണി കേപ്പ அண்ணா அப்படி எந்த பிள்ளை எங்க தெரியல பண்ரெண்டு நாள் ஆச்சு நீங்க கொண்டு வந்து தாங்க அடுத்து தாங்க தாங்கன்னு கேட்க சொல்லுவார் அப்போ நான் கதை இருக்கிறேன்னு அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறார் போன் வாங்கி வச்சிட்டாங்க அவர் எடுப்பார் போன் எடுப்பார் ரெண்டு நாளையால கூட்டிக்கொண்டு வந்து நான் அங்கால எடுத்துருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு கலாமை என் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு பன்னெண்டு நாளாச்சு பன்னெண்டு நாளா எனக்கு எங்க எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுக்குமே தெரியலை